இன்றைய சினிமா தகவல். பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய விஜய் சேதுபதிக்கு சம்பளம் இவ்வளவா? வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். 2017ஆம் ஆண்டு கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சி முதல் முறையாக விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. கமல்ஹாசன் தொகுத்து வழங்கியதால் இந்த நிகழ்ச்சிக்கு உலகளவில் பார்வையாளர்கள் இருந்தனர். 1 முதல் 7வது சீசன் வரை சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்தார் கமல்ஹாசன். இந்நிலையில் தனிப்பட்ட காரணங்களுக்காக பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து விலகுவதாக கமல்ஹாசன் அறிவித்தார். பிக் பாஸ் என்றாலே கமல்ஹாசன் தான் என்ற எண்ணம் பார்வையாளர்கள் மத்தியில் பதிந்திருக்கும் நிலையில் கமல்ஹாசனுக்கு பதிலாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகும் அந்த பிரபலம் யாராக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் கிளப்பியது. சரத்குமார், நயன்தாரா, விஜய் சேதுபதி என பல பிரபலங்களின் பெயர் அடிபட்டு வந்த நிலையில் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நடிகர் விஜய் சேதுபதியை விஜய் தொலைக்காட்சி தேர்வு செய்தது. இனி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போவது விஜய் சேதுபதி தான் என்ற அதிகாரப்பூர்வ ப்ரொமோவும் வெளியிடப்பட்டு ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளனர். ஏற்கனவே சன் தொலைக்காட்சியில் 2 நிகழ்ச்சிகளை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது ரசிகர்களின் மொத்த எதிர்பார்ப்பும் அவர் எவ்வாறு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார் என்பதில்தான் உள்ளது. விரைவில் பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 ஒளிபரப்பாகியுள்ள நிலையில் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதிக்கு பேசப்பட்ட சம்பளம் குறித்த தகவல் ஒன்று வைரலாகி வருகின்றன. வெளியான தகவலின்படி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக விஜய் சேதுபதிக்கு ரூபாய் 50 கோடிக்கும் மேல் சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்த எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. அப்புறம் அப்டேட் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.